சற்று முன் வெளியான தகவல், கிராஜுவிட்டி வரம்பில் அதிரடியான மாற்றங்கள், அரசு உத்தரவு வெளியாகி உள்ளது. அது சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. அதாவது அரசாங்கம் முன்னதாக ஏற்றுக்கொண்ட ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளின்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு பிறகு ஓய்வு பெற்ற அல்லது இருந்த கமிஷன்ஸ் அதிகாரிகள், ஜூனியர் கமிஷன் அதிகாரிகள் மற்றும் பிற தரவரிசைகளுக்கு திருத்தப்பட்ட வரம்பு செயல்படுத்தப்பட்டுள்ளது. மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட அலுவலக குறிப்பாணை இந்த தொகுதியானது மேம்படுத்தப்பட்ட உச்சவரம்பு அனைத்து வகையான பணிக்கோடைகளுக்கும் பொருந்தும். இந்த பணிக்கோடைகளில் வகைகள் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கு முக்கிய செய்தி வந்துள்ளது. குறிப்பிட்ட துறைகளை சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்களுக்கான முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் செய்யப்பட்ட அகவிலைப்படி அதிகரிப்பை தொடர்ந்து பாதுகாப்பை அமைச்சகம் ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் கீழ் ஒரு சில அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இது ஊழியர்களுக்கு மிக பெரிய நிவாரணத்தை அளிக்கும். அதேபோல ஓய்வு பெறும் பாதுகாப்பு பணியாளர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க நிவாரணமாக அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டதை தொடர்ந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கான அனைத்து வகையான பணிக்கோடைகளின் அதிகபட்ச வரம்பையும் ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக பாதுகாப்பு அமைச்சகம் உறுதியளித்துள்ளது. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளுக்கு இணங்க இந்த திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அகவிலைப்படி ஐம்பது சதவீதம் வரம்பை தாண்டியவுடன் பணிக்கோடை உச்சவரம்பில் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிப்பை ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைக்கிறது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த அகவிலைப்படி ஐம்பது சதவீதம் எட்டியது. ஆகையால் இந்த தேதி முதல் இந்த கிராஜுவிட்டி உயர்வும் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மே பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட அலுவலக குறிப்பாணை இந்த தொகுதியானது மேம்படுத்தப்பட்ட உச்சவரம்பு அனைத்து வகையான பணிக்கோடைகளுக்கும் பொருந்தும். இந்த பணிக்கோடைகளின் வகைகளும் அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஓய்வு பெறும் பணிக்கோடை, ஓய்வூதிய பணிக்கோடை, சேவை பணிக்கோடை, செல்லாத பணிக்கோடை, சிறப்பு பணிக்கோடை, டெர்மினல் பணிக்கோடை, இறப்பு பணிக்கோடை. ஆகையால் அரசாங்கம் முன்னதாக ஏற்றுக்கொண்ட ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளின்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு பிறகு ஓய்வு பெற்ற அல்லது இறந்த கமிஷன் அதிகாரிகள், ஜி ஜூனியர் கமிஷன் அதிகாரிகள் மற்றும் பிற தரவரிசைகளுக்கு திருத்தப்பட்ட வரம்பு செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல இந்த நடவடிக்கை பாதுகாப்பு அமைச்சகத்தின் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு தேதியன்று இந்த கடிதம் எண் குறிப்பிடப்பட்டுள்ள முந்தைய வழிகாட்டுதல்களின் தொடர்ச்சியாக வருகிறது. இது ஆரம்பத்தில் கிராஜுவிட்டியை ரூபாய் இருபது லட்சமாக வரம்பிட்டது. முன்னதாக செலவுத்துறை பன்னெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட இந்த நம்பரை வெளியிட்டுள்ளது. அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்தில் நாற்பத்தி ஆறு சதவீதம் இருந்து ஐம்பது சதவீதமாக அதிகரிப்பை இது உறுதிப்படுத்தியுள்ளது. இதனால் ஏழாவது ஊதிய குழு பிரிவு ஏழு புள்ளி ஒன்று அடிப்படையில் கீழ் கிராஜுவிட்டி வரம்புகளில் ஏற்பட்ட அதிகரிப்பை பாதுகாப்பு அமைச்சகம் இப்போது முறைப்படுத்தியுள்ளது. ஆகையால் திருத்தப்பட்ட பணிக்கோடை உச்சவரம்பு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம். இதன் காரணமாக அடிப்படை ஊதியம் ஐம்பது சதவீதம் எட்டியது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செயல்படும் தேதி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பொருந்தும் தன்மை ஓய்வூதிய சலுகைகளில் கீழ் அனைத்து வகையான பணிக்கோடைகளும் பயனாளிகள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு பிறகு ஓய்வு பெற்ற அல்லது இறந்த பாதுகாப்பு பணியாளர்கள். அதேபோல ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட அவர்களின் ஐடி குறிப்பீட்டின்படி அமைச்சகத்தின் நிதி பிரிவின் ஒப்புதலுடன் இந்த முடிவு வெளியிடப்பட்டுள்ளது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. உத்தரவின் இந்த பதிவும் விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. சமீபத்திய மற்றும் துல்லியமான விவரங்களுக்கு சம்பந்தப்பட்ட அரசாங்க தகவல்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. அதேபோல இனி எளிதாக கடன் கிடைக்கும். அதாவது கடன் வசதிக்காக அணுகலை எளிதாக்குவதற்காக ஆதித்யா பிர்லா கேபிட்டல் நிறுவனத்துடன் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி கைகோர்த்துள்ளது. இதனால் பொதுமக்களிடையே தபால் நிலைய சேமிப்பு திட்டங்கள் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. அதிக வட்டி வருமானத்தை தரக்கூடிய திட்டங்கள் இருக்கிறது. தபால் நிலைய சேமிப்பு திட்டங்களில் மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் அரசு தரப்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த ஐபிபிபி என்ற செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் வாடிக்கையாளர்களுக்கு தடையற்ற கடன் அணுகலை வழங்குவதை நோக்கமாக கொண்டு ஆதித்யா பிர்லா கேபிட்டலின் பல்வேறு கடன் தயாரிப்புகளை இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் விரிவான வலைப்பின்னல் மற்றும் டிஜிட்டல் உள்கட்டமைப்புடன் இந்த கூட்டாண்மை ஒருங்கிணைந்தது. இதனால் இந்த இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியின் நிர்வாக இயக்குனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான அதிகாரிகளும் இந்த கடன் வாடிக்கையாளர்களுக்கு அளிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைந்துள்ளன. செல்வமகள் சேமிப்பு திட்டம், கிசான் விகாஸ் பத்ரா, மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், சேமிப்பு கணக்கு திட்டம், பொது வருங்கால வைப்பு நிதி, மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் போன்ற திட்டங்களில் ஆர்வத்துடன் முதலீடு செய்கின்றன. அதற்கு இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி பெரும் உதவியாக இருக்கிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.